அதிகமா தூக்கம் வரல அப்படின்னா நமக்கு மெலட்டோனின் சரியா சுரக்கல அப்படிங்கிறது தான் அர்த்தம். இந்த வீடியோவை பார்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இனிமேல் வந்து மெலட்டோனின் டேப்லெட் வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டீங்க. ஏன்னா அதுக்கப்புறம் உம்னு ஒரு சவுண்ட் கொடுக்கணும். உம் நம்மளோட சுண்டு விரல் நம்மளோட வாய்க்கு நேரா இருக்கணும். இந்த மாதிரி பயிற்சிகள் கூட தூக்கம் வர்றதுக்குமே நல்லதா இருக்கும். இந்த மூணுமே சந்திக்கக்கூடிய சென்டர் பாயிண்ட் தான் வந்து நம்ம பீனியல் கிளாண்ட் அப்படின்னு சொல்லுவோம். உள்ளங்காலுக்கு நல்லா தேய்ச்சிட்டு படுக்கிறதுனால நல்லா தூக்கம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஹலோ யோகம் வியூவர்ஸ், நான் சங்கீதா. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா, தூக்கமின்மை பிரச்சனைங்கிறது நம்மள பல பேருக்கு இருக்கு இல்லைங்களா? இந்த தூக்கமின்மை எதனால ஏற்படுது, எப்படி தூக்கமின்மை இல்லாம நம்ம சரி செஞ்சுக்கிட்டு ரொம்ப ஆரோக்கியமா தூங்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பேசிக்கா பார்த்தோம் அப்படின்னா தூக்கமின்மைங்கிற பிரச்சனை எதனால ஏற்படுது சொல்லுங்க? அதிகமான மனக்கவலை, அதிகமான சிந்தனை, குடும்பத்துல ஏதாவது பிரச்சனைகள், அல்லது உடல் நல தொந்தரவுகள், அதாவது நோய்களால அவதிப்படுறது, வேலை பளு ரொம்ப அதிகமா இருக்கிறது, அல்லது தூங்குறதுக்குன்னு நம்ம எதுவுமே டைம் ஒரு செட்டில்மெண்ட் இல்லாம நம்ம பாட்டுக்கு எப்ப வேணாலும் தூங்கலாங்கிற மாதிரி ஒரு டைமிங் லிமிட் இல்லாம நம்ம ஃபாலோ பண்ணாம இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய காரணங்களால தூக்கமின்மை அப்படிங்கிறது நம்மள பல பேருக்கு ஏற்படுது இல்லைங்களா? சோ நம்ம வந்து தூக்கம் ப்ராப்பரா வரணும் அப்படின்னா எந்த மாதிரி வழிமுறைகளை எல்லாம் பின்பற்றலாம்னு தெரிஞ்சுக்கலாமா? தூக்கம் அப்படிங்கிறது வரம். இந்த தூக்கம் வர்றதுக்கு எந்த சுரப்பி நமக்கு தேவைப்படுது அப்படின்னா மெலட்டோனின் அப்படிங்கிற சுரப்பி தான் தேவைப்படுது. இது வந்து நம்மளோட உடம்புல பீனியல் சுரப்பியால தான் வந்து சுரக்கப்படுது. இது அதிகமா தூக்கம் வரல அப்படின்னா நமக்கு மெலட்டோனின் சரியா சுரக்கல அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஆனா நீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இனிமேல் வந்து மெலட்டோனின் டேப்லெட் வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டீங்க. ஏன்னா கண்டிப்பா நல்ல நிம்மதியா ஆரோக்கியமா தூக்கம் வர்றதுக்கான நிறைய டிப்ஸ் இந்த வீடியோல நான் இப்போ சொல்ல போறேன். அப்புறம் இப்போ ஒரு நார்மலா ஒரு இந்த இடம் வந்து நீங்க என்னன்னு சொல்லுவீங்க, ஏழாவது சக்கரா ஒரு இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு அர்த்தம் இல்லைங்களா? இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இங்க ஒரு ஹோல்ஸ் இருக்கிறதா நினைச்சுக்கோங்க. இங்க இருந்து ஒரு குச்சி சொருகிறோம் அப்படின்னா இங்க வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இதோட சென்டர் பாயிண்ட். இந்த காதுல இருந்து ஒரு குச்சி சொருகிறோம், அது இங்க வருது அப்படின்னா இதோட சென்டர் பாயிண்ட். அது மட்டும் இல்லாம நம்மளோட வாயில இருந்து பேக் சைடு இங்க தலை வரைக்கும் பண்ணும்போது மொத்தத்துல இந்த மூணுமே சந்திக்கக்கூடிய சென்டர் பாயிண்ட் தான் வந்து நம்ம பீனியல் கிளாண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பீனியல் கிளாண்ட்ல இருந்து தான் நமக்கு நிம்மதியா தூக்கம் வரதுக்கான மெலட்டனின் அப்படிங்கிற சுரப்பி சுரக்குது. ஸோ இந்த மெலட்டனின் எப்போ உங்களுக்கு வந்து கம்மியா சுரக்குதோ அப்போ உங்களுக்கு தூக்கம் இருக்காது. அதே மாதிரி நம்ம ரொம்ப சந்தோஷமா நலமா வாழ்றோம் அப்படின்னா செரட்டோனின் அப்படிங்கிற ஒரு சுரப்பி சுரக்கும்.
இந்த ரெண்டுலயுமே உங்களுக்கு ஏதாவது டிஃபிகல்டிஸ் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா தூக்கமின்மையும் மகிழ்ச்சியின்மையுமே ஏற்படும். ஸோ இப்போ நல்லா தூக்கம் வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். இந்த பயிற்சியை டெய்லியுமே நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அஞ்சு டு பத்து நிமிஷம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா மூளையில இருக்கக்கூடிய நூறு மில்லியன் நியூரான்ஸும் நல்லா ஒரு சூப்பரா ஆக்டிவேட் ஆகுறது மட்டும் இல்லாம ஞாபக சக்தி அதிகரிக்கும், ஃபோக்கஸ் பவர் அதிகரிக்கும், அருமையான ஆழ்ந்த தூக்கத்துக்கே நீங்க போயிடலாம். அந்த பயிற்சி நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னா நம்மளோட ரெண்டு உள்ளங்கைகளாலையும் நம்மளோட காதுகளை நல்லா க்ளோஸ் பண்ணிக்கணும், மூச்சை நல்லா இழுத்துக்கணும், அதுக்கப்புறம் உம்னு ஒரு சவுண்ட் கொடுக்கணும். இந்த மாதிரி நீங்க இந்த பயிற்சியை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வரும்போது தினசரி தொடர் பயிற்சி இருந்ததுன்னா நம்மளோட பிரெயின் வந்து ரொம்ப சூப்பரா ஆக்டிவேட்டா இருக்கும். தூக்கமுமே ரொம்பவே நல்லா சீக்கிரமா ஆழ்ந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. கண்டிப்பா தொடர் பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த தூக்கமின்மை பிரச்சனை சரியாகிறதுக்கு இப்ப நம்ம ஒரு முத்திரை தான் பார்க்க போறோம். அந்த முத்திரையோட பேர் என்ன அப்படின்னா ஞான முத்திரை. இந்த முத்திரையை நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா நம்மளோட கட்டை விரல்ல ஆள்காட்டி விரல் டச் பண்ணணும். மத்த முத்திரைகளுக்கெல்லாம் வந்துட்டு நுனி டச் ஆகணும் இல்லைங்களா? ஆனா இந்த தூக்கம் வரதுக்கான ஞான முதிரைக்கு நுனி டச் ஆகக்கூடாது. கட்டை விரல்ல இருந்து கொஞ்சம் அந்த நுனியில இருந்து கொஞ்சம் இறங்கி இந்த மாதிரி நீங்க டச் பண்ணிட்டு இந்த மாதிரி நீங்க வானம் பார்த்து உங்களோட உள்ளங்கை இருக்கணும், முதுகு தண்டு நேரா இருக்கணும். நீங்க பெட்ல நேரா படுத்துட்டு கூட இந்த முதிரையை பண்ணலாம். ஒரு டென் மினிட்ஸ் பிப்டீன் மினிட்ஸ் நீங்க பண்ணிட்டு இருக்கும் போதே கண்டிப்பா உங்களுக்கு ஆழ்ந்த தூக்கம் வந்துரும். ஒரு சிலருக்கு டவுட் இருக்கலாம், இந்த முதிரையை வச்சுட்டே தூங்கலாமா அப்படின்னா. அதனால எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. எந்த ஒரு பொசிஷன்ல நம்ம தூங்கினாலும் ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட கைகள் கால்கள் என்ன ஆகும்னா ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிச்சிரும் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம். அதனால இந்த ஞான முதிரையை நீங்க கவலைப்படாம பயப்படாம தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. வலது மூளை இடது மூளைன்னு இருக்கு இல்லைங்களா? இதோட ஆக்டிவேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா, அதாவது லெஃப்ட் பிரைன் இருக்கு இல்லையா, இவங்க வந்து அதிக காட்சி கற்பவர்களா இருப்பாங்க. அதுக்கப்புறம் மொழியின் செயல்பாடு வந்து ஒரு லெஃப்ட் ஹேண்ட் யூசருக்கு மூளையோட இடது அரைக்கோளத்துல தான் செயல்படும். அடுத்ததா வலது மூளை, இது கிரியேட்டிவிட்டி, செவித்திறன் ரொம்பவே அதிகமா இருக்கும். இங்க கட்டுப்படுத்தப்படக்கூடிய பிற செயல்பாடுகளே அடங்கும். மேக்சிமம் த்ரீ இயர்ஸ் வரைக்குமே நல்ல செயல்பாடு இந்த வலது மூளை மூலமா நமக்கு இருக்கும். பொதுவாகவே நம்ம எப்படி தூக்கம் வர்றதுக்கு நம்ம வந்து இரண்டு காதுகளையுமே கூட உள்ளங்கையில அடைச்சுக்கிட்டு உம்னு ஒரு சவுண்டு கொடுக்குறோம் இல்லைங்களா, ஃபைவ் டு டென் மினிட்ஸ். அந்த மாதிரி யோகாலையுமே கூட சில பேசிக்ஸ் இருக்கு. என்ன அப்படின்னா நம்மளோட ரெண்டு கட்டை விரலுமே காதுல வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்மளோட ரெண்டு ஆள்காட்டி விரலையும் புருவத்துல வச்சுக்கணும். நம்மளோட நடுவிரலை வந்து கண்கள் மேல படும் மாதிரி வச்சுக்கணும். நம்மளோட மோதிர விரல் மூக்க டச் பண்ற மாதிரி இருக்கணும். நம்மளோட சுண்டு விரல் நம்மளோட வாய்க்கு நேரா இருக்கணும். இந்த மாதிரி பயிற்சிகள் கூட தூக்கம் வர்றதுக்குமே நல்லதா இருக்கும். அது மட்டும் இல்லாம யோகால மேக்சிமம் பேசிக்ஸ் வந்து இதுதான். அது மட்டும் இல்லாம இருபத்தி ஒரு டைம் நீங்க அந்த சவுண்டோட அந்த பயிற்சியும் எடுத்துக்கும் போது கண்டிப்பா உங்களுக்கு நல்லாவே ஆழ்ந்த தூக்கம் வந்துடும். அது மட்டும் இல்லாம இல்ல நான் இந்த பயிற்சி எல்லாம் பண்ணலைங்க, இதெல்லாம் ரொம்ப டஃபா இருக்கு, வேற ஏதாவது ஹோம் ரெமெடியா சொல்லுங்க அப்படின்னா அதுக்குமே ஒரு ரெமெடி இருக்கு. என்ன அப்படின்னா நம்ம டெய்லியுமே நல்லெண்ணெய உள்ளங்காலுக்கு நல்லா தேய்ச்சிட்டு படுக்கிறதுனால உடல் உறுப்புகள் அனைத்துமே சூடு இல்லாம, அதாவது அதிகமான ஹீட் இல்லாம குளிர்ச்சி ஆகிறதுனாலையும் நல்லா தூக்கம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படியும் இல்லைன்னா நீங்க வாரம் ஒரு முறை, ஆண்கள் பாத்தீங்க அப்படின்னா புதன்கிழமையும் சனிக்கிழமையும் வாரம் ஒரு நாள் அல்லது இந்த இரண்டு நாளும் நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப ரொம்பவே நல்லது. பெண்கள் பாத்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் ஆஹ் ரெண்டு நாளும் நீங்க எண்ணெய் தேய்ச்சி குளிச்சாலும் ஓகே, இல்ல ஒரு நாள் தான் டைம் இருக்குன்னு இந்த ரெண்டு நாட்கள்ல ஆண்களா இருந்தாலும் அவங்களுக்குரிய நாட்கள்ல, பெண்கள் அவங்களுக்குரிய நாட்கள்ல தலையில இருந்து கால் வரைக்கும் நல்லா நல்லெண்ணெயில மசாஜ் பண்ணிட்டு பதினஞ்சு நிமிஷம் டு ஒரு முப்பது நிமிஷம் இருந்துட்டு அதுக்கப்புறம் நல்லா சுடுதண்ணியில குளிச்சிட்டீங்க அப்படின்னாலும் உடல் உறுப்புகள் மொத்த உடலுமே கூட நல்லா குளிர்ச்சி அடைந்து கண்டிப்பா இரவு தூக்கமின்மைக்கு வாய்ப்பே கிடையாது. ஆழ்ந்த தூக்கம் வர்றதுக்கு இது ரொம்ப ஒரு அற்புதமான தீர்வா இருக்கும். வாரம் ஒரு நாளாவது நீங்க இதை ஃபாலோ பண்ணி பாருங்க, மாற்றத்தை உணர்வீங்க. இந்த தூக்கமின்மை பிரச்சனைக்கு இன்னொரு ஹோம் ரெமெடி என்ன அப்படின்னா, ஒரு சிலருக்கு வந்து நல்லெண்ணெய் ஆயில் பாத் எல்லாம் பண்றதுனால சிலருக்கு வந்து சளி பிடிச்சிக்கும், தொந்தரவுகள் ஏதாவது பண்ணும் இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கிறவங்க நல்லெண்ணெயை நல்லா சூடு பண்ணிட்டு அதுல பூண்டு ஒரு ஒரு பல் ரெண்டு பல் போட்டீங்கன்னா கூட போதும். பூண்டும் பிளாக் பெப்பரும் ஆட் பண்ணிட்டு நல்லா காய வச்ச நல்லெண்ணெயில இந்த ரெண்டு பொருளையும் நீங்க ஆட் பண்ணி உங்களோட தலையில இருந்து கால் வரைக்கும் உடம்பு ஃபுல்லா மசாஜ் பண்ணிட்டு, அதாவது அந்த டைம்ல மொபைல் பாக்குறது, யார்ட்டையாவது பேசிட்டு இருக்கிறது, டிவி பாக்குறது, இந்த மாதிரி எந்த செயலும் இல்லாம முழு கவனத்தோட இந்த ஆயில் மசாஜை நீங்க மேற்கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உடல் உறுப்புகள் ஃபுல்லா பயங்கர நல்லா கூலிங் ஆயிட்டு, ஏன்னா இப்ப இது எண்ணெய் வந்து காய்ச்சின எண்ணெய்னால உங்களுக்கு சளி பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இல்லை, உடம்பு அதாவது உடல் உறுப்புகள் எல்லாமே நல்லா கூலிங் ஆகி கண்டிப்பா சுடுதண்ணியில நீங்க குளிக்கும் போது நைட்டு நல்லாவே ஆழ்ந்த உறக்கம் வரும், அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா பாட்டி வைத்தியம் பரம்பரை ரகசியம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? நீங்க வந்து ஜாதிக்காய் பொடி எடுத்துக்கோங்க, கசகசா எடுத்துக்கோங்க. ஜாதிக்காய் பொடியை வந்து ஒரு டம்ளர் பசும்பால்ல, அதாவது கம்பல்சரி பசும்பால் தான் யூஸ் பண்ணணும். ஒரு டம்ளர் பசும்பால்ல ஜாதிக்காய் பொடியை நீங்க எப்படி எடுத்து போடணும் அப்படின்னா இப்படி ஒரு சிட்டிகை அளவு, அதாவது இந்த விரலை இப்படி டச் பண்ணி எடுத்து இப்படி பால்ல போடணும் அந்த அளவும், அது மட்டும் இல்லாம கசகசாவும் கொஞ்சம் ஆட் பண்ணி நீங்க வந்து அந்த பாலை குடிச்சீங்க அப்படின்னாலும் தூக்கம் ரொம்பவே அற்புதமா வரும். அதுக்கப்புறம் நீங்க நைட் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த கட்டை விரல் நுனியில இப்படி அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னாலும் தூக்கம் நல்லா வர்றதுக்கு இதுவுமே ஒரு நல்ல தீர்வா இருக்கும். அதே மாதிரியே பாதத்துல இருக்கக்கூடிய பெருவிரல்ல நல்லா நல்ல நெய்ல நல்லா மசாஜ் பண்ணலாம், பாதம் ஃபுல்லாவே நல்ல நெய்ல மசாஜ் பண்ணலாம். இந்த மாதிரியுமே நீங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா தூக்கம் இன்மை அப்படிங்கிற ஒரு தொந்தரவே உங்களுக்கு கட்டாயமா இருக்காது. அளவான தூக்கம் தூங்கி ஆரோக்கியமான வாழ்வு வாழ முடியும்.
அடுத்ததா இந்த தூக்கமின்மை தொந்தரவுக்கு வர்ம புள்ளி தான் பார்க்க போறோம். இந்த வர்ம புள்ளியை வந்து நம்ம ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் எடுத்துக்கலாம். நான் சொல்ற ஒவ்வொரு விரலுக்கும் two to three minutes, five to eight minutes இந்த மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்மளோட லெஃப்ட் ஹேண்ட்ல சுண்டு விரல் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு நேரா கீழே இந்த இடத்துல அழுத்தம் two to three minutes or five minutes கூட நீங்க இப்படி கிளாக் வைஸ் அழுத்தம் கொடுக்கலாம். அதே மாதிரி நம்மளோட நடுவிரல்ல கீழே நேரா இப்படி மணிக்கட்டு கீழே வந்தீங்கன்னா இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கலாம். அதே மாதிரி நம்மளோட கட்டை விரலோட சைட்ல, சென்டர்ல வரக்கூடாது, சைட்ல இப்படி நீங்க வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா மொத்தத்துல இந்த மூணு பயிற்சியுமே ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் பண்ணணும். டூ டு த்ரீ மினிட்ஸ் ஒரு பயிற்சியை நீங்க எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். இந்த வர்ம புள்ளியை நீங்க பயன்படுத்துறதுனாலையும் ஆழ்ந்த தூக்கம் வந்து ஆரோக்கியமா வாழ முடியும். என்ன யோகம் வியூவர்ஸ், இவ்வளவு நேரமா தூக்கம் வராம கஷ்டப்படுறதுக்கான இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராவது தூக்கமின்மை காரணத்துக்காக ரொம்ப சிரமப்படுறாங்க, மாத்திரை மருந்துகள் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் நம்மளோட யோகம் சேனலை பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல்ங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியே ஒரு அற்புதமான பதிவோட உங்களை நான் மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி. இதே மாதிரியே நிறைய ஹெல்த் டிப்ஸ், அதுவும் ஹோம் ரெமெடி நிறைய சொல்லியிருக்கேன். என்னோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம்.